Serial killer அத்தியாயம் மூன்று. இப்படிக்கு serial killer. சற்று நேரத்தில் தன்னை திருமணம் செய்து புது வாழ்க்கையை தன்னோடு சேர்த்து ஆரம்பிக்க இருந்த பிரியா இப்பொழுது பிணமாய் ஆம்புலன்ஸில் ஏறி புறப்பட்டு இருக்க, அங்கே விசாரிக்க வந்த இன்ஸ்பெக்டரின் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிவிட்டு தன் சூழ்நிலையை தன்னை நொந்து கொண்டவனாய் அந்த மணமகன் கமலேஷ் மணமகன் அறையில் வந்து அமர்ந்து இருக்க, அவன் கண்களில் அவன் மணமேடைக்கு செல்லும் பொழுது அணியவிருந்த அந்த பட்டு சட்டை கண்களுக்கு கிடைக்க, அந்த சட்டை பாக்கெட்டுக்குள் ஒரு லெட்டர் போல ஏதோ தெரிய எழுந்து சென்று அதை எடுத்து படித்தவனாய் ஏகமாய் அதிர்ந்தான். அதில் இருந்த வார்த்தைகள், சாரி கமலேஷ், வாழ தகுதியற்றவள வாழ்க்கையை ஆரம்பிக்கும் நேரத்தில் நான் எடுத்துக்கொண்டேன். நீ உன் புதிய வாழ்க்கையை தேடிக்கொள். முடிந்து போன இந்த தருணத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் புதிய வாழ்க்கைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு serial killer என்று அந்த காகிதத்தில் எழுத்துக்கள் முடிந்து போயிருக்க இறுதியாக இந்த ஸ்மைல் இடம்பெற்று இருந்தது. அதை பார்த்த கமலேஷ் ஆடி போனவனாய் சட்டென்று தன்னுடைய அறையை சுற்றுமுற்றும் பார்த்தவன் அங்கே யாரும் இல்லை. இந்த லெட்டர் நம்ம ஷர்ட் பாக்கெட்டுக்குள் எப்படி வந்தது இருக்கும்? அட கடவுளே, இது யார் எழுதி வச்சிருப்பா என்று கமலேஷ் வியர்த்து போனவனாய் முகத்தோடு யோசித்து கொண்டு இருக்க, இதை உடனடியாக இன்ஸ்பெக்டர் இடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தவன் தன்னுடைய அறையை விட்டு வேகமாய் வெளியே வந்தான். இன்ஸ்பெக்டர் சார், இன்ஸ்பெக்டர் சார் என்று இரண்டு முறை அவசரமாக அழைத்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக சற்று தள்ளி நின்று கொண்டு யாரோடு விசாரணை செய்து கொண்டு இருந்த முரளிதரனை கமலேஷ் நெருங்க, அவன் முகத்தில் இருந்த வியர்வையும் பதட்டத்தையும் பார்த்த முரளிதரன் கேட்டார், என்ன கமலேஷ், ஏன் இப்படி ஓடி வரீங்க என்று முரளிதரன் கேட்க, சார் இதை கொஞ்சம் பாருங்க சார் என்று சொல்லிவிட்டு அந்த லெட்டரை கமலேஷ் நீட்ட முரளிதரன் அவசரமாய் அதை வாங்கி படித்தார். படித்தவரின் முகம் முழுவதும் அதிர்ச்சி. அதற்குள் அவரின் அருகில் வந்து நின்ற கான்ஸ்டபிள் மூர்த்தி கேட்டார், சார் என்ன சார் லெட்டர்? அந்த பொண்ணு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? மூர்த்தி கேட்க, இல்லை மூர்த்தி, அந்த பொண்ணு பண் அந்த பொண்ணை கொலை பண்ணியவன் எழுதி வச்சிருக்கான் என்று முரளிதரன் ஒரு பதட்டத்தோடு சொல்ல மூர்த்தி அதிர்ந்தார். என்ன சார், ஏதாவது லவ் மேட்டரா? மூர்த்தி கேட்க, லவ் மேட்டர் என்னன்னு எல்லாம் தெரியல மூர்த்தி, ஆனா அவன் சாதாரணமா ஒரு கொலையாளியா இருப்பான்னு மட்டும் எனக்கு தோணல என்று முரளிதரன் யோசனையோடு மேற்கூறிய பார்த்தவராய் சொல்ல மூர்த்தி மற்றும் அருகில் இருந்த கமலேஷ் இருவரும் அதிர்ந்து போயினர். Because இவன் குறிப்பிட்டிருக்கிற கடைசி வார்த்தையை பாருங்க, serial killer, I mean this is the serial killer என்று முரளிதரன் சொல்ல மூர்த்தியும் கமலேஷியும் நடுங்கி போனார்கள். அடுத்த பத்து நிமிடத்தில் சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷ் அங்கே வந்து நிற்க, இதற் அதற்கு அங்கே வந்து ஃபாரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் அவர்களது பணியை ஆரம்பித்து இருக்க, sir good morning sir, Subash Muralidharan அருகில் வந்து சல்யூட் வைத்து தளர, வாங்க சுபாஷ் என்று சொன்ன முரளிதரன் அந்த கொலை மற்றும் அந்த லெட்டர் அவர் விசாரித்த கமலேஷ், பிரியாவின் அப்பா அம்மா என்ற அனைத்தையும் அவரிடம் சொன்னவர், மேற்கொண்டு விசாரணையை நீங்க கண்டினியூ பண்ணுங்க, ரிப்போர்ட் ஆன் அந்த பிரியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு விசாரிச்சுட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க, ஸ்போர்ட்ஸ் மார்ட்டம் ரிப்போர்ட் ஆல்சோ ஈவினிங்குள்ளார என் டேபிளுக்கு வரணும், நான் அவசரமாக கமிஷனர் ஆஃபீஸருக்கு மீட்டிங்க்கு கிளம்பிட்டு இருக்கேன், கொஞ்சம் இங்கேயும் இருந்து பார்த்துக்குங்க சுபாஷ் என்று முரளிதரன் சொல்லிவிட்டு சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். சுபாஷ் மீண்டும் பிரியாவின் அப்பா அம்மா கமலேஷ் என்ற அனைவரையும் தோண்டி துருவி விசாரித்து இருக்க, சோபனா அவசரமாக ஏதோ பேப்பரை எடுத்து அந்த அந்த சப் இன்ஸ்பெக்டர் இடம் நீட்டினாள். சார், பிரியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் இரண்டு பேரையும் வர சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லி இருந்தார். ஆனா அவங்க ரெண்டு பேருமே நேத்து நைட்டே கிளம்பி போயிட்டதாக இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருல ஒருத்தவங்க மட்டும் தான் ஃபோன் வச்சிருக்காங்க. அதா அதுதான் அந்த நம்பரை கேட்டு எழுதிட்டு வந்து என்றான் என்று சொன்ன சோபனா அந்த காகிதத்தை நீட்ட சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷ் அதை வாங்கி கொண்டு தன்னுடைய அந்த கொம்பு வைத்த பெரிய செல்போனை எடுத்து அதில் இருந்த எண்களை பார்த்து தட்டினார். அந்த காகிதத்தில் பார்வதி, அனு என்று இரண்டு பெண்ணின் பெயர்கள் எழுதப்பட்டு இருக்க, அதில் அணுக்கு நேராக அந்த நபர் தெரிய அந்த எண்ணிற்கு டயல் செய்துவிட்டு காத்திருந்தார் சுபாஷ். முழுவதுமாக ரிங் டை கட்டாங்கிவிட மீண்டும் ஒருமுறை சுபாஷ் முயற்சி பார்த்து பச் என்றவாறு செல்போனை அணைத்து பாக்கெட்டில் உள்ளே போட்டுக்கொள்ள அருகில் நின்று இருந்த கான்ஸ்டபிள் மூர்த்தியை பார்த்து சொன்னார். மூர்த்தி, அந்த பொண்ணு ஃபோன் எடுக்கல. எனக்கு என்னமோ அந்த பொண்ணுங்க கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு தோணுது. நைட் ரிசப்ஷனுக்கு வந்துட்டு காலையில் மேரேஜ் அட்டன் பண்ணாம போயிருக்காங்க. அப்படின்னா அதுவும் ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்து அட்டன்ட் பண்ணாம போயிருக்காங்கன்னா அப்படி என்ன அவசரம்? நீங்க பிரியாவோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோ லோக்கல்ல யார் யார் இருக்காங்களோ, இப்போ அந்த கல்யாண மண்டபத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களோட டீட்டெயிலையும் ஃபுல்லாக வாங்குங்க. அவங்கள தேடினால் அவங்க இங்கே வந்த எதுக்கு ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைக்கும். ஒருவேளை அவங்க கிட்ட தப்பு இல்லைனாலும் அந்த சீரியல் கில்லரை பற்றி ஏதாவது தெரியவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று சுபாஷ் சொல்ல சொல்லிக்கொண்டே இருக்கும் அதே சமயத்தில் அவருடைய செல்போன் அந்த நோக்கியா ரிங்டோன் வெளியிட பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு அந்த பெரிய செல்போனை கையில் எடுத்து பார்த்தார். பார்த்தவரின் புருவம் சுருங்கியது. இப்பொழுது அவர் டயல் செய்த அதே அணுவின் செல்போன் எண் வேகமாக அட்டன் செய்து செல்போனை காதில் பொருத்தி மறுமுனையில் குரல் கேட்டது. ஹலோ என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்க, ஹலோ யார், அணுவா என்று சுபாஷ் கேட்க, எஸ் அனு தான் பேசுறேன், நீங்க யாரு என்று அனு கேட்க, அவள் பேசும் பின்னணி பின்னணியில் டயரின் சத்தமும் ட்ரெயின் ஆரன் சத்தமும் வெகுவாய் கேட்டு கொண்டிருக்க இருந்தது. நான் சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷ் பேசுகிறேன் என்று சுபாஷ் சொல்ல மறுமுனையில் ஒரு சிறிய அதிர்ச்சியுடன் குரல் வந்தது. சப் இன்ஸ்பெக்டரா? சொல்லுங்க சார் என்றாள் அனு. இப்பொழுது நீங்க எங்க இருக்கீங்க என்று சுபாஷ் கேட்க, நான் ட்ரெயின்ல டெல்லிக்கு போயிட்டு இருக்கிறேன் சார். ஏன் ஏதாவது கேட்குறீங்க என்று, ஏதாவது பிரச்சனையா என்று அனு ஒரு பதட்ட குரலில் கேட்க, டெல்லிக்கு போயிட்டு இருக்கீங்களா? நேற்று நைட் நீங்க சென்னையில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்ஷனில் தானே இருந்தீங்க என்று சுபாஷ் கேட்க, ஏய், யார் ஃபோனில்? ஏன் ஒரு மாதிரியா இருக்கு? இல்லை, யாரோ போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பேசுகிறாங்களாம், எங்கே போயிருக்கீங்கன்னு கேட்கிறார் என்று அணுவும் அருகில் இருந்த மற்றொரு பெண்ணும் பேசிக்கொண்டு இருக்க அந்த பெண் ஃபோனை வாங்கி பேசினாள். ஹலோ சார், யார் சார் நீங்கள்? எதுக்கு எங்களை என்கொயர் பண் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று குரல் கேட்க சுபாஷ் கேட்டார். நீங்கள் யாருமா? சுபாஷ் கேட்க, நான் அணுவோட ஃப்ரெண்ட் பார்வதி. நாங்கள் ரெண்டு பேரும் தான் டெல்லிக்கு போயிட்டு இருக்கோம். ஏன் ஏன் சார்? நேற்று நைட் ரிசப்ஷன் பசங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஊருக்கு போயிட்டு இருக்கோம். எதுக்கு சார் கேட்குறீங்க என்று பார்வதி கேட்க, நீங்கள் தானே நேற்று கல்யாண பொண்ணு பிரியா கிட்ட நைட் கடைசியாக பேசிக்கிட்டு போனது என்று சுபாஷ் கேட்க மறுமுனையில் பார்வதி திகைத்து போனாள். கடைசியாக பேசணுமா சார்? என்ன சார் பேசுறீங்க? நாங்கள் நேற்று வந்து ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு. காலையிலே மேரேஜ் அட்டன் பண்ண முடியாதுன்னு அவகிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம். அதெல்லாம் இருக்கட்டும் சார், இப்போ இதையெல்லாம் நீங்க எதுக்கு கேட்குறீங்க என்று பார்வதி குழப்பத்தோடு கேட்க, என்ன அந்த கேள்வியை உங்ககிட்ட தான் கேட்கணும், பிரியா கிட்ட இனி கேட்க முடியாது. Because Priya இப்போ உயிரோட இல்லை என்று சுபாஷ் சொல்ல மறுமுனையில் பார்வதிக்கு தூக்கி வாரி போட்டது. சார் என்ன சொல்றீங்க சார்? பிரியா என்ன என்ன என்னாச்சு என்று பார்வதி கேட்க, பிரியா யாரோ யாரோ கொடூரமான முறையில் கொலை பண்ணி இருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் தங்களுடைய ரிலேஷன் பொண்ணு பிரியாவை எழுப்பி போகும்போது பார்த்துட்டு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி இருக்காங்க. ஸோ நேற்று நைட் ரிசப்ஷன் முடிஞ்சு ரூமுக்கு போகும்போது நீங்கள் ரெண்டு பேரும் தான் பிரியா கிட்ட கடைசியாக பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு அப்புறம் பிரியா ரூமுக்கு போனவங்க இன்னைக்கு காலையில பிணமாய் தான் இருந்திருக்காங்க என்று சுபாஷ் மொத்தத்தையும் சொல்லி முடிக்க மறுமுனையில் பெரும் அதிர்ச்சிக்கு உட்பட்டவனாய் திகைத்து போனாள் பார்வதியும் அணுவும். கொஞ்சம் உங்ககிட்ட விசாரணை பண்ணி வேண்டியது இருக்கு. நீங்க திரும்பி சென்னைக்கு வர முடியுமா? சுபாஷ் கேட்க, சார் எங்களுக்கு நாளைக்கு சிவில் எக்ஸாம் சார் இருக்கு. அதுக்காக தான் நாங்க நைட்டு நைட்டே வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு நேற்று நைட் ட்ரெயின் ஏறி எங்களுக்கு டெல்லியில தான் எக்ஸாம் சென்டர் போட்டு இருக்காங்க சார். அதனால தான் போயிட்டு இருக்கோம். சாரி சார், நாங்கள் வேணும்னா கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறோம். பிரியாவுக்கு இப்படி ஆனதை எங்களால் தாங்கவே முடியல. நாங்கள் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி திரும்பி வரோம் சார் என்று பார்வதி சொல்ல எந்த பதிலும் சொல்லாமல் சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷ் ஒரு இரண்டு நிமிடம் நேரங்களை மொத்தமாக எடுத்துக்கொண்டு யோசித்தார். யோசித்தவர் முடி முடிவுக்கு வந்தவராய் சொன்னார், இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் போய் எக்ஸாமை எழுதுங்க. எனக்கு சில விஷயங்களுக்கு சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் கிடைக்க வேண்டும். அதை மட்டும் ஃபோன்லேயே சொல்லி முடிக்குமா முடியுமா? சப் இன்ஸ்பெக்டர் சுபாஷ் கேட்க, thank you sir, கேளுங்க சார், நாங்கள் சொல்கிறோம் என்று பார்வதி சொல்லவும் சொல்லும் பொழுதே அவள் குரல் தழுதழுத்து சுபாஷிற்கு நன்றாகவே புரிந்தது. நீங்கள் நைத்து நைட்டு பிரியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன டைம் இருக்கும்? சுபாஷ் கேட்க, சார் பத்து டு பத்தரை இருக்கும். நீங்கள் பிரியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க கிட்ட ஏதாவது அப் நார்மலாக நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? அதாவது அவங்க ஏதாவது பதட்டமா இல்லை ஏதாவது ஒரு அவசரமா? இல்லை இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை. அவ எப்பவும் ரொம்ப ஹம்பிளா தான் ஹம்பிளான பொண்ணு. எப்பவுமே தான் தானுண்டு சிரிச்சுக்கிட்டு தான் கூட இருக்க மற்றவங்களையும் சிரிக்க வச்சுட்டு தான் இருப்பா. நேற்று அப்படிதான் நாங்கள் அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திரும்பி அவ எங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போற ஒரு சின்ன நர்வஸ் கூட அவகிட்ட இல்லை சார். பார்வதி சொல்ல, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை கமலேஷ் அங்கே இருந்தாரா? நாங்கள் பேசும் பொழுது அவர் அங்கே தான் இருந்தார் சார். ஆனால் அவங்க நாங்கள் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவர் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை கூட நாங்கள் கிண்டலாக பண்ணிட்டு அப்புறம் கூட பிரியா கிட்ட சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அவர் போனதுக்கு அப்புறம் கூட கிட்டத்தட்ட இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்துட்டு தான் கிளம்பினோம். எங்களுக்கு ட்ரெயின் பன்னெண்டு டு பன்னெண்டு முப்பதுக்கு அப்படிங்கிறதால அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம்தான் சரி பாவம் கல்யாண பொண்ணு போய் தூங்கு, காலையில் நேரமாக எழுந்திருக்கணும் இல்லை அப்படின்னா சொல்லி அனுப்பி வச்சுட்டு நாங்கள் புறப்பட்டோம். பார்வதி சொல்லி முடிக்க அப்பொழுது கிராக்ட் கரெக்டா கரெக்டா நீங்கள் பேசிக்கிட்டு மண்டபத்தை விட்டு கிளம்பும் பொழுது என்ன டைம் இருக்கும்? சுபாஷ் கேட்க, சார் கரெக்ட் நேட் பதினொன்றைக்கு இருக்கும் பார்வதி சொல்ல, அப்படின்னா கடைசியா பிரியா ரூமுக்கு போகும் பொழுது டைம் பதினொன்று முப்பது இல்லையா? சுபாஷ் கேட்க, பார்வதி எதையோ சொல்ல வர அதற்குள் அனு இடைமறித்து அந்த லவுட் ஸ்பீக்கரில் இருந்த ஃபோனை வாங்கி சொன்னாள். சார், பிரியா நாங்கள் கிளம்பும் பொழுது கடைசியாக ரூம் பாய் சொல்லிட்டு அவ ரூமுக்கு போகலையா? யாரோ ஒரு பெரியவர் கூட பேசிக்கிட்டு அவர் கூட போன என்ன மாப்பிள்ளை ரூம் இருக்குன்னு சொல்லிவிட்டு அவர் ரைட் சைடு போயிருந்தார். அப்பதான் நாங்கள் பார்த்தோம், மணமகன் அறை மணமகள் அறைக்கு போகிற வழியில் அப்படிங்கிற மாதிரி போர்ட் இருந்தது. ஸோ அங்கே தான் பிரியா ரூம் இருந்த. ஆனால் எங்ககிட்ட பேசிக்கிட்டு அவ அந்த பக்கம் போகலை. நாங்கள் ஒன்றா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த இடத்திலிருந்து லெஃப்ட் சைடு தான் போனா. ஸோ நாங்கள் புறப்படும்போது பிரியா அவர் ரூமுக்கு போகலை சார் என்று அனு சொல்ல சுபாஷுவின் புருவம் சுருங்கியது. சார், நானும் கவனிச்சேன். நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு இரண்டு பேரும் புறப்பட்டு மண்டபத்தை வாசல் வரைக்கும் போய் கூட ஒரு ஒரு பாய் சொல்லவும் போது கூட அந்த பெரியவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு எங்களுக்கு பாய் காட்டினா. அவர் கூட லெஃப்ட் சைடு தான் நடந்து போனா. அது கூட சாப் சாப்பிட்ற இடம்தான் சார். நான் அவளுடைய ரிலேஷன் தான். யாரோ ஏதோ பேசி கூப்பிட்டுட்டு போகிறாங்க நினச்சோம். ஆனால் இப்போ என்ன நடந்துச்சுன்னு நினச்சி பார்த்தா பயமாக இருக்கு சார். எங்களுக்கு நேற்று நைட்டு சொன்னா எங்களுக்கு பிரியா என்று பார்வதியும் அழ ஆரம்பித்துவிட அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட தோன்றாமல் சுபாஷ் பெரும் கேள்விக்குறியோடு நின்றார். அவருக்குள் இப்பொழுது இருந்த மில்லியான டாலர் கேள்வி, யார் அந்த பெரியவர்? தொடரும்.